நண்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடியது இந்த வீடியோவில் எல்லாமே வீடியோ பார்க்குறீங்கிறது தான் உண்மை. மிதுன ராசிக்காரர்கள் எல்லாமே ஜோதிட ஆர்வலராக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், மற்ற சக நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இன்றைக்கி வந்து ராசி பலன் மேலே ஒரு ஆர்வம் காட்டக்கூடிய அமைப்பு வந்துக்கிட்டு இருக்குது. ஆர்வம் மிகுதியாக காணப்படுது. ஜோதிடத்தை அதிகமாக நம்பக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி இன்னைக்கு காலகட்டத்தில் உருவாகிக்கிட்டு இருக்குது. எல்லாமே ஜோதிட ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஜோதிட ஆர்வம் மிக்கமுள்ள நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இப்போ மிதுன ராசிக்காரர்கள் எல்லாமே நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க எல்லாமே எதிர்பார்க்குறீங்கல்ல. என் பையனுக்கு எப்போ வேலை கிடைக்கும், என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், இது எல்லாமே ஊர் ஒரு வீட்டில் மூணு ராசி நாலு ராசிக்காரர் இருப்பீங்க. நாலு ராசி நான் பன்னெண்டு ராசிக்கு ராசி பலன் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு ராசிக்காரனுங்களும் அதை துணிஞ்சு பார்ப்பீங்க, என் ராசிக்கு என்ன சொல்ல போகிறாரு, உங்கள் ராசிக்கு என்ன சொல்ல போகிறாரு. ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தால் ராசி மூணு ராசியில் இருந்தீங்கன்னா மூணு பேருமே எதிர்பார்ப்பீங்க. அதில் மூணு ஒருத்தருக்கு கொஞ்சம் சரியில்லை சரியில்லாத அமைப்பு போட்டிருக்கும்போது நம்ம ராசிக்கு என்ன பண்ண போகிறாரோ அப்படிங்கிறத ஒரு ஆர்வத்தோடு பார்க்குற அமைப்பு தானே ராசி பலனுடைய நிகழ்ச்சி. அந்த அமைப்பில் மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருமே, மிதுன ராசிக்காரர்கள் அவருடைய குணம் பொதுவாக புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்கள் எல்லாமே புத்திசாலிகள். கல்வி அறிவே இல்லைன்னா கூட அவங்க பிழைச்சிக்குவாங்க. ஏன்னா அந்த புத்திநாதன் சொல்லக்கூடிய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன், புத்தியை குறிக்கக்கூடிய அறிவை குறிக்கக்கூடிய அந்த புதன், அவர் என் பகையாக இருந்தாலும் கூட அவன் பிழைச்சிக்குவான். அந்த அந்த அது பாவகிரகத்தோட தொடர்போடு சேர்ந்து இருந்து சேர்ந்து என்ன பாவகிரக தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா இவன் ஏமாளி ஆகிடுவான். ஒருத்தன் அவனை சீட்டிங் பண்ணிட்டு போயிடுவான், ஏமாற்றிட்டு போயிடுவான். அந்த தொடர்பு பார்வை உன்னை உண்மை நஷ்டப்படுத்திடும். நஷ்டம் எப்போ வரும்னு ஏமாந்தினா வரும். ஆக இன்றைக்கி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. அந்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற குரு என்ன செய்ய போகிறாருங்கிறது தான் இப்போ நமக்கு கேள்வி. அதே சமயத்தில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதுலேயே இன்றைக்கி சனி இருக்கார். கோச்சாரத்தில் அவர் நல்ல பலனை செய்வார், சனி திசை நடந்தால் அப்படிங்கிற அமைப்பு. அப்போ மிதுனராசி அன்பர்கள் எல்லாமே புத்திசாலிகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். பன்னெண்டாம் இடம் இருக்கும்போது இன்றைக்கி வெளிநாடு அமைப்பு, வெளிநாட்டு யோகம், தூர இடங்களுக்கு பயணம் அப்படிங்கிற ஒரு, அதாவது தூர இடங்களுக்கு பயணம்னு பொதுவாக சொல்லக்கூடாது. சில பேர் வியாபார ரீதியாக போவாங்க, சில பேருக்கு வேலை வாய்ப்பு மூலிமா வெளியிடத்து வெளி வெளி மாநிலத்துக்கு போகக்கூடியது, வெளிநாட்டுக்கு வேலையை தேடி போகக்கூடிய அமைப்பு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அத்தனை பேருக்குமே உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது குறிப்பாக இருபத்தைந்து வயது முப்பது வயது உள்ள இளைஞர்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வேலையை தேடி வெளிநாடு செல்லணும், பாஸ்போர்ட்டு விசா இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு வெளிநாட்டில் போகலான்னு ஆர்வம் உள்ளவங்களுக்கு நான் சொல்ல வர்றேன் என்ன அப்படின்னா, இந்த டைம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை கிடைச்சி வெளிநாட்டில் போய் பல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற அமைப்பு இங்கே வரும். பன்னிரெண்டாம் இடம் ஏற்றுமதியையும் இறக்குமதியையும் குறிக்கக்கூடிய இடம், வெளிநாட்டு யோகத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்படிங்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இங்கிருந்து செய்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லுவேன். ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இப்போ இன்னைக்கு இருக்கிற கோச்சார் அமைப்பில், கிரக அமைப்பில் உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லாமே இன்றைக்கி வியாபாரம் சுறுசுறுப்பாக இருக்கும். எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட வியாபாரம் சுறுசுறுப்பாக இருக்கும். படிக்காத இளைஞர்களுக்கு, படிக்காதவர்களுக்கு, அறுபது வயது கடந்தவர்களுக்கு ஆடு மாடு வியாபாரம் சொல்லக்கூடிய அந்த நிலையில் பெரிய லெவலில் அவங்க செல்வாக்கு கூட படிப்பே இருக்காது. கரெக்டாக கணக்கு போடுவாங்க. இந்த இடத்துல போனால் இவ்வளோ வாங்கினா இவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கணக்கு போடுவாங்க. படித்த இளைஞர்களுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு செல்வாக்கு. கணித முறையில் நீங்கள் பெரிய லெவலில் போகக்கூடியது, கம்ப்யூட்டர் துறையில் பெரிய முறையில் போகக்கூடியது, ட்ரேடிங்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, இது எல்லாமே கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் என்ன அப்படின்னா நான் சொல்லக்கூடியது சுபகிரகத்தினுடைய அமைப்புகள் திசைகள் ஓடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை இதெல்லாமே கை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது தூர இடம் அப்படிங்கிறோம். பன்னெண்டாம் இடங்கிறது திடீர் எட்டு பன்னெண்டுங்கிறது திடீர் பண வரவை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. அதனால் அந்த பன்னெண்டாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல பலனை செய்வார். பன்னெண்டாம் இடம் மிகவும் பொலிவாக அங்கே இருக்கிறது. குருவலயம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் இருக்கிறது. உங்களுக்கு அதே ஐந்தாம் அதிபதியாகவும் வர்றார். ராசிக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் வர்றார், பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் வருவார். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும் அப்படிங்கிறது. அஞ்சாம் இடம் குழந்தைங்களுடைய செல்வாக்கை குறிக்கும். குழந்தைங்களை செல்வாக்காக வச்சிருப்பீங்க. குழந்தைங்களை செல்வாக்கை கொண்டு போகணுங்கிறதுக்காக நீங்கள் வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடுன்னு போய் சம்பாதிக்க போவீங்க. உங்கள் குழந்தைகளையும் உங்கள் மனைவியையும் நீங்கள் சுகாதாரமாக நல்ல முறையில் வீடு, வாகன அமைப்புகள்லாம் சேர்த்து உட்கார வைக்கணும், அதுக்கு உண்டான பணத்தை ஈட்டணும், அதுக்கு உண்டான பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் கிளம்பி வெளியில் போகக்கூடிய அமைப்பு கூடுதலாக இருக்கும். ஆக மிதுன ராசி அன்பர்கள் எல்லாருமே இன்றைக்கி புத்திசாலித்தனத்தால் நம்முடைய திறமையான அதிர்ஷ்டமும் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிற ஒரு காரணத்தினால நீங்கள் வெளிநாட்டு யோகத்தினால சம்பாரித்து இன்றைக்கி பொருள் தேடி எல்லாமே நீங்கள் சேர்த்து பொருளை சேர்த்துற அமைப்பு, சொத்தை சேர்த்துற அமைப்பு, இடம் வாங்குகிற அமைப்பு, வீடு கட்டுற அமைப்பு, இதில் ரொம்ப உங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி அதையெல்லாம் ரெடி பண்ணுற அமைப்பு உங்களுக்கு வரும். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்கள் எல்லாமே புத்திசாலிகள்னு நாங்கள் ஒரு வரியில் சொன்னாலும் கூட அந்த பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாகம் வலுத்து இருக்குது. தப்போ ஒன்பதாம் பாகம் வலுத்தா என்ன பண்ணும்? ஒன்பதாம் பாகமும் வலுத்து சூரியனும் வலுத்துனா தகப்பனால் உதவிகள் ஏற்படும். தகப்பனால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். தகப்பன் உறவுகள் அந்யோன்யமாக இருக்கும். தகப்பன் வழியில் எல்லா அமைப்பும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதே அமைப்பில் ராசிக்கு நான்காம் அதிபதியும் புதனாக வர்றதுனால தாய் வழி உறவுகள், தாய் மாமன் உறவுகள், தாய் மாமனால் ஏற்படக்கூடிய ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஹெல்ப்பு, இது அந்த அமைப்பெல்லாம் இங்கே ஏற்படும். இந்த ராசியினுடைய அமைப்பில் சொந்தத்தில் இருக்கக்கூடிய பொண்ணை திருமணம் செய்யக்கூடிய, அதாவது அத்தை உறவு இல்லைன்னா மாமன் உறவு. இந்த மாமன் அத்தை உறவுகள்லாம் ஜோதிடத்தில் புதன் தான் குறிக்குது. அப்போ அந்த புதனே உங்களுக்கு ராசினாக தான் வராரு, நான்காம் அதிபதியாக வராரு. ஒரு வேளை புதன் தசை நடக்குது அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தத்தில் பொண்ணு இருக்கும், சொந்தத்தில் வசதி வாய்ப்பான இடத்துலையே இருக்கும். அவங்க குறுக்கணும்னு ஆசையும் படுவாங்க, நீங்களும் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசையும் படுவீங்க. காரணம் என்னென்னா நீங்கள் இன்றைக்கி நல்லா தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, தொழில் இருக்குது, அரசு வேலையும் இருக்குது. இந்த அமைப்பில் இல்லைங்க தனியார் துறையிலையும் வேலையில் இருப்பீங்க. அந்த நண்பர்களுக்கும் சரி, மொத்தத்தில் திரும்ப மன வாழ்க்கை அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு நிறைய உறுதியாக ஒரு வசதி வாய்ப்போட மன வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு இங்கே இருக்குது. அதே சமயத்தில் சொந்தங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகாத அமைப்பு, உங்களை நெருங்கி வர்ற அமைப்பு, உதவி செய்யக்கூடிய அமைப்பு. அப்பாவும் உதவி செய்வாங்க, அம்மாவும் உதவி செய்வாங்க, மாமனும் உதவி செய்வாங்க. அதே சமயத்தில் சகோதரரும் உதவி செய்வார். சகோதர உறவுகளும் நன்றாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா அதே இடத்துலையே செவ்வாயும் வந்து உட்காந்துட்டுருக்காரு. சுபர் வீட்டில் உட்காரும்போது ஒரு கிரகம் சுபர் வீட்டில் இருக்கும்போது சுபத்தன்மை அதிகமாக பெறும், பாபர் வீட்டில் இருக்கும்போது பாபத்தன்மை அதிகமாக பெறும். சுபர் வீட்டில் இருக்கும்போது சுப காரியங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். பா பாபர் வீட்டில் இருக்கும்போது பாபர் வீட்டில் இருக்கும்போது பாபர் அமைப்பு உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். அதனால் மிதுன ராசி அன்பர்கள் எல்லாமே எல்லாருக்கும் இந்த ராசினுடைய அமைப்பில் பொலிவாகவே இருப்பீங்க, நன்றாகவே இருப்பீங்க. அதனால் மிதுன ராசி அன்பர்கள் யாருக்குமே பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத நாம் இங்கே சொல்ல வரோம். மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலானவர்களுக்கு பாதிப்புகள் குறைவாகவே இருக்குங்கிறது தான் உண்மை. அதனால் பாதிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லாருடைய உதவியும் சப்போர்ட்டும் இருக்கிறதுனால நீங்கள் எல்லா வகையிலையும் மேம்பட்டு வருவீங்கிறது தான் உண்மை. மேம்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே அங்கே இருந்துகிட்டு இருக்கிறது தான் உண்மை. அதனால் மிதுன ராசி அன்பர்கள் எல்லாமே புத்திசாலிகள். உங்களை சார்ந்தவர்களும் சரி, உங்களோடு இருந்தவர்களும் சரி, இந்த மிதுன ராசி அன்பர்கள் கூட்டு தொழிலில் ஈடுபட்டால் கூட்டாளிகளாக இருக்கிறவங்களும் சரி, நண்பர்களாக இருக்கிறவங்களும் சரி, கூட்டு தொழில் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். வெளிநாடு சேர்ந்து வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களும் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஆக கூட்டு தொழில் கை கொடுக்கும் அமைப்பும் இங்கே இங்கே வேலை செய்யும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா வெளிநாட்டில் போய் நாங்கள் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோம். நாங்கள் வெளி மாநிலத்தில் போய் இந்த சரக்கை ஏற்றுமதி பண்ணி இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணி அனுப்புகிறோம். நான் இங்கே இருக்கேன், என்னுடைய நண்பர் என்ன வெளி மாநிலத்தில் இருக்கார், நான் அனுப்புகிறேன், அவர் வாங்கி சேல் பண்ணுறாரு அப்படிங்கிற யோசனை இருக்கிறவங்க நல்லாவே நடக்கும். ஆக வெளிநாட்டிலிருந்து தொழில் முதலீடு செஞ்சு தொழில் பண்ணி நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டி ஜெயிக்கிற அமைப்பு கண்டிப்பாக அங்கே இருக்குது. ஆக திருமணம் போன்ற விஷயத்துலையும் அதே மாதிரி சிறப்பான செல்வாக்கான அமைப்பில் நீங்கள் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் வந்து நீங்கள் ஒரு நல்ல நல்ல ஹையர் ஸ்கூலில் படிக்க வைக்கணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக படிக்க வைப்பீங்க. அவங்களும் வெளியில் தான் படிக்குவாங்க. வெளியில் ஏன்னா வெளியில் படிக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகள் இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு குழந்தை வெளியில் படிக்குங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ வெளியில் அப்படின்னா தூர இடங்களுக்கு நகர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு நல்ல நல்ல ஸ்கூல்னு சொல்கிறது இன்றைக்கி என்ன, எல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூலு, ஹை ஹை லெவலில் படிக்கக்கூடிய ஒரு நல்ல மான்ஃபோர்டு மாதிரி அந்த மாதிரி பெரிய பள்ளிகளில் இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய அளவில் உங்கள் குழந்தைங்களை நீங்கள் கொண்டு போய் சேர்த்துவீங்க. அதுக்கு உண்டான செலவு பண்ணுற தகுதியை உங்களுக்கு வளர்த்து விடும் அந்த டைமு. அதனால் நீங்கள் பெரிய லெவல்லையே செல்வாக்கு கூடுதலாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. செல்வாக்குங்கிறது எங்கேருந்து வரும்? நீங்கள் தொழில் பண்ணி சம்பாரித்து பணம் சேர்த்துனா தான் செல்வாக்கு கூடுதலாக வரும். ஆக தொழிலில் உங்களுக்கு குறைபாடுன்னு வந்துட்டாவே கண்டிப்பாக செல்வாக்கு குறைஞ்சி போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நீங்கள் அதிகமாக இல்லை. ஏன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குருவும் இரண்டாம் இடத்தோடு உங்களுக்கு தொடர்பு கொள்கிறாரு. இன்றைக்கி புதன் சுக்கிரன் இல்லாமல் நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டால் நல்லா இருப்பீங்க, பாவ கிரகங்கள் தொடர்பு கொண்டால் பாதிக்கப்படுவீங்கிறது தான் உண்மை. எல்லாரும் ராசி பலன் எதிர்பார்க்குறீங்க. இதில் என்ன அப்படின்னா இந்த திருமண வயது உள்ளவர்களுக்கு சில அட்வைஸு சில இதெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி பெரும்பாலான ஜாதகங்கள் எல்லாமே ஒதுக்கி வைக்கப்படுகின்றன.
என் பையனுக்கு பொண்ணு கிடைக்கலைங்க, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கலைங்க. எதிர்பார்ப்புக்கு கூடுதலாக இருக்கும்போது எப்படி பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும்? நல்ல திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு நடக்குது, திசாபுத்தி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறவங்களுக்கு நடக்க மாட்டேங்குது. எல்லாமே ஒரு லட்ச ரூபா சம்பளம் வேணும், ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வேணும்னா எங்கே போகிறதுங்க? சம்பளம் இல்லாதவன் பிழைக்கலையா? தொழில் இல்லாதவன் பிழைக்கலையா? தொழில் இல்லாதவன் நல்லா மனைவி வச்சிருக்கலையா? சம்பளம் வச்சுக்கிட்டு இருக்கு நல்ல அதிகமான சம்பளம், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறவன் மனைவியை கொடுமைப்படுத்தலையா? சம்பளக்காரங்கன்னு நீங்கள் ஆசைப்பட்டு கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாதிப்பெல்லாம் ஏன் சந்திக்கிறீங்க? அப்போ அந்த கொடுமைக்கு உண்டான கிரகம் எது? ஏன் ஒருத்தன் வந்து கொடுமைப்படுத்துகிறான், ஏன் ஒருத்தன் நல்லா வச்சுருக்கிறான்? இதெல்லாம் அமை இந்த அமைப்பெல்லாமே வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பாவகிரகத்தினுடைய தொடர்பு பார்வை இணைவு சேரும்போது மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பு கூடுதலாக இருக்கும். பொதுவாகவே என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ராசியை பொறுத்தளவில் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. அந்த புத்திசாலித்தனம் இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்கிறது தான் உண்மை பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால். அதனால் உங்களுக்கு இந்த ராசியினுடைய அடிப்படையில் நீங்கள் எல்லாருமே நன்னாவே இருப்பீங்க, நல்லாவே செயல்படுவீங்க. பணம், காசு, செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு பெருமளவு சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மா இதில் இருக்குது. அதனால் நீங்கள் இதில் எதுலேயுமே தங்கு தடையின்றி நீங்கள் தொழிலை செய்யலாம், வேலையை செய்யலாம், முதலீடு போடலாம், முதலீடு போட்டு தொழில் தொடங்கலாம். அதனால் எந்த வகையிலையுமே பாதிப்பை சந்திக்காத ஒரு ராசியாக இப்போ இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் உங்களுக்கு இந்த ராசி பலன்.